வணக்கம். Murugan Vlog. வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். இஸ்ரேல் அமெரிக்காவின் பாதுகாப்பு மண்டலம் அல்ல, அமெரிக்காவுக்கு எதிராக கருத்து வெளியிட்ட நெதன்யாகு. ஆந்திராவில் தீப்பிடித்து எரிந்த பேருந்து இருபத்தஞ்சுக்கு மேற்பட்டோர் உடல் கருகி பலி. அகதிகளை ஏற்றிச் சென்ற படகு கடலில் கவிழ்ந்து விபத்து, நாற்பது நாற்பது பேர் பலி. நியூசிலாந்தில் கடும் காற்று, தொண்ணூறாயிரம் வீடுகள் மின் துண்டிப்பு. காசாவில் பேரழிவை ஏற்படுத்தும் பசி நெருக்கடி தொடர்கிறது. இனி வருவது விரிவான செய்திகள். இஸ்ரேல் அமெரிக்காவின் பாதுகாப்பு மண்டலம் அல்ல, அமெரிக்காவுக்கு எதிராக கருத்து தெரிவித்த நெதன்யாகு கூறியுள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்பு விவகாரங்களை அந்த நாடே முடிவு செய்யும் என்றும் அது அமெரிக்காவின் பாதுகாப்பு மண்டலம் அல்ல என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். காசாவில் நடைமுறையில் உள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் போர் நிறுத்தம் குறித்து அந்த நாட்டு துணை ஜனாதிபதி ஏ டி வான்சுடன் விவாதத்து விவாதிப்பதற்கு முன்னதாக இந்த கடுமையான கருத்தை நெதன்யாகு வெளியிட்டார். காசாவில் நிறுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சர்வதேச பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் திறனை குறைக்கலாம் என்றும் இஸ்ரேலில் அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. இந்த அச்சத்தை போக்கும் வகையில் நெதன்யாகு இவ்வாறு கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆந்திராவில் தீப்பிடித்து எரிந்த பேருந்து இருபத்தஞ்சு மேற்பட்டோர் உடல் கருகி உயிரிழப்பு. ஆந்திர பிரதேசத்தின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள சின்னத்தேகூர் அருகே நேற்று அதிகாலை தனியார் சொகுசு பேருந்தொன்று தீப்பிடித்து எரிந்ததில் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர் உடல் கருகி உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு நோக்கி சுமார் இருபது பயணிகளுடன் சென்ற குறித்த பேருந்து நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டு தீப்பிடித்ததாக த இந்து செய்தி வெளியிட்டுள்ளது. விபத்தினை அடுத்து பேருந்து முன்பக்கத்திலிருந்து உடனடியாக தீப்புழம்புகள் எழுந்து வேகமாக பரவி எரிபொருள் தொட்டி வெடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த அனர்த்தத்தில் மேலும் பலர் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக கர்னூல் அரசு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். தீ விபத்தில் பேருந்து முற்றிலுமாக எரிந்து நாசமானது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா ரூபா இரண்டு லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ரூபா ஐம்பதனாயிரம் நிதியுதவியும் வழங்கப்படும் என்றும் பிரதமர் அறிவித்துள்ளார்.
அகதிகளை ஏற்றிச் சென்ற படகு கடலில் கவிழ்ந்து விபத்து. பொருளாதாரம் மற்றும் சிறந்த வாழ்வாதாரத்தை நாடி ஐரோப்பிய நாடுகளுக்கு சட்டவிரோதமாக கடல் வழியாக பயணித்த நாற்பது பேர் படகு விபத்தில் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த இந்த அகதிகள் மத்திய தரை கடல் பகுதியில் துனிசியா அருகே பயணித்த போது இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளைச் சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்டோரை ஏற்றிச் சென்ற ஒரு படகு மத்திய தரை கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு புறப்பட்டது. துனிசியா நாட்டின் மஹ்தியா நகர் அருகே நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அந்த படகு விபத்துக்குள்ளாகி கவிழ்ந்தது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த துனிசியா கடற்படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த மோசமான படகு விபத்தில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்தனர். கடலில் விழுந்தவர்களில் பலர் மாயமாகியுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உயிருடன் மீட்கப்பட்ட அகதிகள் துனிசியாவில் உள்ள வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆப்பிரிக்க, எகிப்து, Pakistan, Afghanistan, Iraq, Syria உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் சட்டவிரோதமாகவும் அபாயகரமான முறையிலும் மத்திய தரை கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழையும் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இந்த அபாயகரமான பயணங்களின் போது அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு அகதிகள் உயிரிழப்பது தொடர்ந்து தொடர்ந்து இடம்பெற்று வருகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. நியூசிலாந்தில் கடும் காற்று, தொண்ணூறாயிரம் வீடுகளுக்கு மின் துண்டிப்பு, சுமார் நூறு விதமான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நியூசிலாந்தின் மணிக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் பலத்த காற்று காரணமாக சுமார் தொண்ணூறாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகாரிகள் நூறுக்கும் மேற்பட்ட விமான சேவைகளை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். நேற்று முன்தினம் வியாழக்கிழமை முன்னதாக கேர்டன் ஃபெரி மற்றும் வெலிங்டன் உள்ளிட்ட மத்திய பகுதிகளில் நியூசிலாந்து அதிகாரிகள் அரிய சிவப்பு காற்று எச்சரிக்கைகளை வெளியிட்டனர். எனினும் பின்னர் அந்த எச்சரிக்கை நீக்கப்பட்டது. மக்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கவும், பயணத்தை தவிர்க்கவும், மேலும் மின்சாரம் மற்றும் தகவல் தொடர்பு தடைகளுக்கு தயாராகவும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மின்வெட்டு பெரும்பாலும் தெற்கு தீவில் உள்ள வீடுகளை பாதித்ததாக தெரிகிறது. இருப்பினும் மின்சாரம் படிப்படியாக மீட்டெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் கூறி வருகின்றனர். சில இடங்களில் வீடுகளின் கூரைகள் விழுந்தும் நொறுங்கியும் மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் சாய்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. வெலிங்டனில் ஒரு மரக்கிளை விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மின்வெட்டு பெரும்பாலும் தெற்கு தீவில் உள்ள வீடுகளை பாதித்து வருவதாக தெரிகிறது. இருப்பினும் மின் விநியோகம் படிப்படியாக மீட்டெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் கூறுகின்றனர்.
காசாவில் பேரழிவை ஏற்படுத்தும் பசி நெருக்கடி, ஐநா சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு இரண்டு வாரங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் காசாவில் பசி நெருக்கடியானது பேரழிவை ஏற்படுத்துவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் மனிதாபிமான விநியோகங்களை தடுப்பதை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என சர்வதேச உதவிக்குழுக்கள் கோரிக்கைகளை விடுத்துள்ளன. முற்றுகையிடப்பட்ட பகுதிகளுக்குள் கொண்டு செல்லப்படும் பொருட்கள் அங்கு வசிக்கும் மக்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை எனவும் உதவிக்குழுக்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் பாலஸ்தீன பகுதிக்குள் செல்வதற்கு இரண்டு வழிகள் மாத்திரமே திறக்கப்படுவதால் உதவிக்குழுக்களின் நாளாந்த இலக்கை அடைய முடியாத நிலை காணப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு திட்டம் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நிலைமை பேரழிவை தரக்கூடியதாகவே உள்ளது என உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானினோம் கெய்ரேயஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவில் கர்ப்பிணி பெண்கள் உட்பட மொத்த சனத்தொகையில் கால்வாசியினர் பட்டினியால் வாடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஊட்டச்சத்து குறைபாடு தாய்மார்களை மட்டுமன்றி புதிதாக பிறந்த குழந்தையின் மீது தலைமுறை தலைமுறையாக விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆகையினால் காசாவில் ஏற்படும் பசி பட்டினி நெருக்கடிகளை தவிர்ப்பதற்கு தகுந்த அதிகாரிகள் கவனம் எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நீங்கள் இதுவரை கேட்டது Murugan Vlogஸின் வெளிநாட்டு செய்திகள். மீண்டும் இன்னும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.